அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன அது ரோடு இந்த ஆட்டம் ஆடுது? ஆஹா, ரோட்டை ஒழுங்காக போட்டிருக்க மாட்டாங்க, அதுதான். என்ன அது கையில் ஒரு வேட்டி இருக்கு, இது யாரோடது? நாம் ஒரு வேட்டி கட்டியிருக்கோம், நம்ம கையில் ஒரு வேட்டி இருக்கு. ஆஹா, எவன் வேட்டியவோ உருவிட்டு வந்துட்டோம் ஐயா. ஆனால் யாருமே தேடி வரலையே. சரி, கழுதை இருந்துட்டு போகுது. ஏய் அங்கே பாடுறா, நாக்கு மூக்கு குடிகார சங்கத்தோட தலைவர் ஃபுல் போதையில் வேட்டி அவுத்து கையில் பிடிச்சிட்டு போகிறாரு. போதையிலையும் மனுஷன் உஷாராக தான் இருக்காரு. என்ன அது போய்கிட்டே இருக்கும், ஆனால் நம்ம வீடு மட்டும் வரவே மாட்டேங்குது. ஆ, நல்ல வேலை ஃபுல் அடித்தது கொஞ்சம் நிதானமாக இருக்குது. ஆஃப் அடிச்சிருந்தா குப்புன்னு தூக்கி இருக்கும்.
A few moments later.
எப்பா என்னது, யாரோ வந்து நம்ம மேலே மோதுறாங்க. நாம் யாருன்னு தெரியல போல இருக்கு, அதான் வந்து மோதுறோம். டேய் எவன்டா அது என்கிட்டயே மோதுறீங்க? ஆ, அவ்வளோ தைரியம் வந்துருச்சா? நீ என்ன என்னை விட பெரிய குடிகாரனா? சொல்கிறடே சொல்கிற. உனக்கு தில் இருந்தா, திராணி இருந்தா, தைரியம் இருந்தா, உன் நெஞ்சில் மாஞ்சா சோறு இருந்தா இப்போ இப்போ மோதுடா. டேய் இப்போ மோது. என்ன அது இடித்தது மட்டும் இல்லாமல் நாம் என்ன கேள்வி கேட்டாலும் பதிலே சொல்ல மாட்டேங்கிறான். ஆ, அவ்வளோ அலட்சியம். ஆ ஆ, என்னடா கேட்டுகிட்டே இருக்கேன், நட்டு வச்ச மரம் மாதிரி சைலண்ட்டாக இருக்க. ஆ, பேச மாட்டியா? பேசுடா. டேய் பேசுடா. இன்னைக்கு உன் கூட மோதாம நான் வீட்டுக்கு போக மாட்டேன்டா. இது இந்த வேட்டி மேலே சத்தியம், அதுவும் கையில் வச்சிருக்கிற வேட்டி மேலே சத்தியம். போதுமா? ஆஹா, பயமுள்ள சைலண்ட்டாகவே நிற்கிறானே ஐயா. ஆ, அவ்வளோ பயம் பயமாக இருக்குல்ல, அப்புறம் ஏன் வந்து மோதுற? ஆ, இங்கே பாடுறா, எவனோ ஒருத்தன் ஃபுல் மப்புல மரத்து கூட பேசிக்கிட்டு இருக்கான். போடா போடா, ஒதுங்கி போடா. ஆ, என்னது லுக்கு, நான் இடிச்சா தாங்க மாட்டேன். என்ன அது நம்ம பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கோம், அவன் ஒதுங்கவே மாட்டேங்கிறான். நீ ஒதுங்க மாட்டல்ல? டேய் நீ ஒதுங்கவே வேணாண்டா, பார்த்துக்கிறேன்டா, நான் பார்த்துக்கிறேன்டா, நானே ஒதுங்கி போகிறேன்.
Later.
என்ன அது, வீடு இன்னும் வரமாட்டேங்குது. ப்ஷு, அப்பா. ஆஹா, எவனோ நடு ரோட்டில் மரத்தை நட்டு வச்சிருக்கான் ஐயா. ஆ, அதில் வந்து நாம் இடிச்சுக்கிட்டோம். டேய், நடு ரோட்டில் இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டி போடுங்கடா, தேவையில்லாமல் வந்து மோத வேண்டியதாக இருக்குல்ல. ஆ ப்ஷு, எப்பா ப்ஷு, அம்மா. ஆஹா, ஆளு நாம் மரம்னு நினச்சிட்டோம் ஐயா. யோ, எதுக்கே இந்த அடி அடிக்கிற? போதையில் வந்து என் மேலேயே மோதிட்டு என்ன மரம்னு வேற சொல்கிறியா? அதோட ஒட்டியாடா வெட்டி போடல சொல்கிற? நான் மரம்னு நினச்சி சொல்லிட்டேன். நீ மனுஷனே கிடையாது, உனக்கு வேட்டி ஒரு கேடா? குர்ரா. என்ன அது, வேட்டியை பிடுங்கிட்டு போகிறான்? ஓஹோ, அவன் வேட்டி போல இருக்கு. சரி போகட்டும், நம்ம வேட்டியை பத்திரமா பார்த்துக்குவோம். அடிச்ச அடியில் லைட்டாக இறங்கிருச்சு.
A few moments later.
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன். எஸ்கூஸ் மீ, என் வீடு எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ப்ஷு, எப்பா. ஏயா ஊரையே தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்கிற, உன் வீடை தெரிஞ்சுக்க முடியலையா? போயா. ஆஹா, பாட்டு பாடினது ஒரு குத்தமாயா? ஆ ஆ, நம்ம வீடு ஞாபகம் வந்துருச்சு. அதோ கதவு திறந்துருக்கே, அதுதான் நம்ம வீடு. அப்பாடா, வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாச்சு. நம்மளை எதிர்பார்த்து கதவை திறந்து வச்சிருக்காங்க. என்னது, யாரோ ஒரு லேடி வருது. வீடு மாறி நுழைஞ்சிட்டோமோ? ஏயா இப்படி மூக்கு முட்டை குடிச்சிட்டு வேட்டி கூட இல்லாமல் வந்து நிற்கிறியே, உனக்கு வெக்கமாக இல்லை? தலை எழுத்து. என்னது இது, என்னைய கேள்வி கேட்குற? நீ யாரு? இந்த மனுஷனுக்கு குடிச்சா பொண்டாட்டியை தவிர மற்ற எல்லாரையும் அடையாளம் தெரியும். ஆஹா, போதையில் வீடு மாதிரி நுழைஞ்சிட்டோம் ஐயா. பாரும்மா, உன் வீட்டுக்குள்ளே தப்பாக நுழைஞ்சிட்டேன். கரியா போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வர்றேன். என்னது இது, தப்பாக நுழைஞ்ச நம்மளை தொடப்பத்தால் மந்திரிப்பான்னு பார்த்தா சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறா.
A few moments later.
ஏயா, அதான் இலையில எல்லாம் வச்சுட்டேன்ல, சாப்பிட வேண்டியதானே? ஏயா சாப்பாட்டையே பார்த்துட்டு சாப்பிடாம உக்காந்துருக்க? நீ மகராசியாக இருக்கணும்பா. ஆமாம், ஃபுல்லாக அடிச்சிட்டு நடக்க முடியாமல் உன் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சேன். தொடப்பத்தை கொண்டு அடிக்காமல் என்ன உட்கார வச்சு இவ்வளோ படையல் போட்டிருக்கியேம்மா. என் பொண்டாட்டி கூட இத்தனை வருஷத்தில் இப்படி ஒரு படையலை போட்டதில்லைம்மா. நீ என் பொண்டாட்டியவே மிஞ்சிட்டம்மா மிஞ்சிட்டம்மா. பாவி மனுஷா, என்னை பற்றி என்கிட்டயே குறை சொல்கிறியா? நான் தான் உன் பொண்டாட்டி. இங்கே பாரும்மா, என் பொண்டாட்டிய எனக்கு நல்லா தெரியும். நீ சொன்னதை மட்டும் என் பொண்டாட்டி காதில் விழுந்துச்சு உன்னை தொடப்பம் கொண்டே அடிப்பா. இப்போது நான் தான் உன்னை தொடப்பத்தாலேயே மந்திரிக்க போகிறேன். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.